எம்ஜிஆருக்காக கலைஞரையே எதிர்த்த சிவாஜி நட்புக்காக உதாரணமாக இருந்த ஒரு நிகழ்வு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு மாபெரும் நடிகராக வளர்ந்து வந்துட்டா அந்த நடிகருக்கு போட்டி யாரோ அவரை உதாசீனப்படுத்தும் பல சம்பவங்களை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே வருவது ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு வரும் நிகழ்வாக இருக்கு. அதிலும் குறிப்பாக ரசிகர்கள் செய்யும் அலப்பறைகள் தாங்க முடியாது. இது இன்று மட்டும் இல்ல, நாற்பதுகள்ல இருந்தே நடந்துட்டு வருது. எம்ஜிஆர் சிவாஜி ஒரு காலத்துல கொடிகட்டி பறக்க ஆரம்பித்ததுமே அவர்களுக்குண்டான ரசிகர்கள் எங்கள் தலைவரை போல உண்டா அப்படின்னு மாறி மாறி போட்டி போட்டு கொண்டும் சண்டையிட்டு கொண்டும் வராங்க. அன்றிலிருந்து தொடங்கி அஜித் விஜய் வரை நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா நடிகர்களுக்குள் எந்த போட்டியோ பொறாமையோ எதுவுமே இல்லை. சொந்த வாழ்க்கையில அவர்கள் ஒரு நல்ல நண்பர்களாக தான் இருந்து வராங்க. அப்படித்தான் சிவாஜியும் எம்ஜிஆரும் இருந்திருக்காங்க. அதிலும் குறிப்பா எம்ஜிஆர் படங்கள் சிவாஜியின் படங்களில் பிரீமியர் ஷோ என்றால் இரு குடும்பத்தாரும் போய் பார்ப்பதும் உண்டாம். இப்படி நெருங்கிய ஒரு உறவினர்கள் போலத்தான் இருந்திருக்காங்க. இதற்கு ஒரு தக்க உதாரணமாக எம்ஜிஆரோட நடிப்புல வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளியாவதுல பல சிக்கல்கள் இருந்திருக்கு. அன்றைய காலகட்டத்தில் இருந்த அரசு, அதாவது திமுக அரசு, படம் வெளியாவதை தடுத்து வந்ததாம். தியேட்டர்கள் கொடுக்க கூடாது அப்படின்னு கூறி வந்திருக்காங்க. அதனால எம்ஜிஆர் பெரிதும் துன்பட்டாராம். அப்ப சிவாஜி தாமாகவே முன் வந்து எம்ஜிஆர் கிட்ட, அண்ணன் யார் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, என் தியேட்டர்ல படத்தை ரிலீஸ் செய்யுங்க, நான் தரேன் அப்படின்னு சொன்னாராம் சிவாஜி. ஆனா எம்ஜிஆரோ இப்படி செய்தால் பெரிய பிரச்சனை செய்து விடுவார்கள், அதுவும் அன்றைய அரசால் சிவாஜிக்கு ஏதாவது கஷ்டம் வந்துவிடும் அப்படின்னு யோசித்தாராம். எப்படியோ படம் வெளியாகும் போது அதன் பிரீமியர் ஷோவை சிவாஜி கணேசன் தியேட்டர்ல தான் போட்டிருக்காரு எம்ஜிஆர். அப்போது சிவாஜியை தவிர்த்து அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வந்து படத்தை பார்த்தாங்களாம். இந்த தகவலை இதயக்கனி விஜயன் அவரது பேட்டியில கூறியிருக்காரு. எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகிய இருவருமே பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல நிறைய நாடகங்கள்ல நடிச்சு வந்தாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் சிறு சிறு கதாபாத்திரங்களில் திரைப்படங்கள் நடிச்சிட்டு வந்தார். அதற்கு பிறகுதான் ராஜகுமாரி அப்படின்ற திரைப்படம் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். அதே போல் ஆரம்ப காலகட்டத்தில் நாடகங்களில் நடிச்சிட்டு வந்த சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு படத்தில், அதாவது பராசக்தி படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு பிறகு இவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய பாதையில் முன்னேற ஆரம்பித்தாங்க. நிறைய ஹிட் படங்களை வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே கொடுத்துருக்காங்க. இவர்கள் இருவருக்குள்ள ஒரு ஆழமான நட்புறவும் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. திரையுலகை பொறுத்தவரை இவர்கள் நடிப்புல வந்து எதிரிகள் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவர்களுடைய நிஜ வாழ்க்கையில இருவரும் நட்பாகத்தான் இருந்திருக்காங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.